காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதை அடுத்து அந்த தொகுதி தேசிய அளவில் அதிக கவனத்திற்குள்ளாகும் தொகுதிகளில் ஒன்றாக மாறியுள்ளது. அதே நேரம் அமேதியில் வெற்றி பெற முடியாது என்பதாலேயே வயநாடு தொகுதியிலும் ராகுல் காந்தி களம் இறங்கியுள்ளதாக பாஜக விமர்சித்துள்ளது.
தென்னிந்தியாவில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி போட்டியிடுவார் என்கிற தகவல் வெளியானதிலிருந்து அவரை தங்கள் மாநிலத்தில் போட்டியிடச் செய்ய தமிழகம், கர்நாடகா, கேரளா ஆகிய மூன்று மாநிலங்களின் காங்கிரஸ் கமிட்டிகளிடையே தீவிர போட்டி நடைபெற்றது. இதில் கேரள காங்கிரஸ் கமிட்டி வெற்றி பெற்றிருக்கிறது. தற்போது அவர் வயநாட்டில் போட்டியிடுவதற்கு வேட்புமனுவையும் தாக்கல் செய்திருக்கிறார். கல்பற்றாவில் உள்ள வயநாடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்ற ராகுல்காந்தி தேர்தல் அதிகாரி அஜய்குமாரிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். ராகுல்காந்தி வேட்புமனு தாக்கல் செய்தபோது ராகுல்காந்தியின் சகோதரி பிரியங்கா காந்தி உடனிருந்தனர். வேட்புமனு தாக்கலை அடுத்து செய்தியாளரிடம் பேசிய ராகுல்காந்தி தங்களது கலாச்சாரம் மற்றும் மொழி மீது நரேந்திர மோடி அரசு தாக்குதல் நடத்துவதாக தென்னிந்திய மக்கள் கருதுவதாக குறிப்பிட்டார். அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் நோக்கத்துடனும் இந்தியா ஒரே நாடு என்ற செய்தியை வழங்குவதற்காகவே தாம் வயநாட்டில் போட்டியிடுவதாக ராகுல்காந்தி கூறினார்.
देश के काफी लोगों को लग रहा है कि उनके कल्चर पे, उनकी भाषा पे, उनकी हिस्ट्री पे आक्रमण हो रहा है। तो इसलिए मैं मैसेज देना चाहता था कि मैं नॉर्थ से भी लड़ूंगा और साउथ से भी लड़ूंगा।
தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் மார்க்சிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் இடதுசாரி கட்சியை எதிர்த்தே வயநாட்டில் போட்டியிட உள்ளது பற்றி கருத்து தெரிவித்த ராகுல்காந்தி பிரச்சாரத்தில் தமக்கு எதிராக கம்யூனிஸ்ட் கட்சியினர் கடுமையாக விமர்சித்தாலும் அவர்களுக்கு எதிராக தாம் எதையும் பேச மாட்டேன் என ராகுல்காந்தி தெரிவித்தார். ராகுல்காந்தி வருகையின் போது ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் பத்திரிகையாளர் ஒருவர் காயமடைந்தார். அப்போது அந்த பத்திரிகையாளரை சந்தித்து ராகுல்காந்தி ஆறுதல் கூறினார். இதனிடையே ராகுல்காந்தி போட்டியிடும் வயநாடு தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளராக தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் கே வி தங்கபாலு நியமிக்கப்பட்டுள்ளார். வயநாடு தொகுதியில் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், பாஜக கூட்டணி ஆகிய மூன்று கட்சிகளுக்கிடையே மும்முனை போட்டி நடைபெறுகிறது.
இந்தியாவின் எல்லா தொகுதியிலும் போட்டியிடுவதற்கு அவருக்கு வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து தயாராகிறார்கள். அவர் வேண்டும் என்று எல்லா மாநிலத்திலும் கோரிக்கை வந்திருக்கிறது. இருந்தாலும் வட மாநிலங்களில் தன்னுடைய சொந்த தொகுதியான அமேதியிலே போட்டியிடுகிறார். ஒன்று, தென் மாநிலங்களை பொறுத்தவரையில் அனைத்து மாநில தலைவர்களும் இதை வேண்டுகோள் விடுத்தோம். ஆனால் இந்த மூன்று மாநிலங்களை இணைக்கிற தொகுதி என்பதாலும் தென்னக மக்களுடைய உரிமையை, அவருடைய வேண்டுகோளை ஏற்பதற்காக இங்கே போட்டியிடுகிறார்.
தென் தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம். தமிழகம் தேய்கிறது, தெற்கு தேய்கிறது என்ற அந்த வார்த்தையை விட்டு தெற்கு வாழப்போகிறது. ராகுல் காந்தி பிரதமராவது நிச்சயம் நிச்சயம் என்று கூறி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்க நாங்கள் கிட்டத்தட்ட மூன்றாயிரம் பேர் நீலகிரி மாவட்டத்தில் வந்திருக்கிறோம். இதை ஒரு நிச்சயமான ஒரு வெற்றி விழாவாகத்தான் பார்க்க முடியுது. வழிநெடுக்கிலும் இருக்கிற தொண்டர்களை பார்க்கும்போது நிச்சயமாக இங்கே வெற்றி பெற்று ஒரு பிரதமராக வேண்டும் என்று எங்களது ஆசையை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வயநாட்டை பொறுத்தவரை தமிழர்கள் இருபது சதவீதம் பேர் வாழ்கின்றனர். இங்கு தேயிலை, காஃபி மற்றும் ஏலக்காய் ஆகியவை பிரதான தொழிலாக உள்ளன. பெரும்பாலும் வயநாடு தொகுதியில் மலைவாழ் மக்களும் அதிகம் வசிக்கின்றனர். அவர்கள் கல்வியில் பின்தங்கியிருக்கிறார்கள். அவர்களின் கல்வி வளர்ச்சிக்காகவும் மழை வெள்ளத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கவும் கேரள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசு உரிய நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
ஊரில் வெள்ளம் வந்ததுக்கு அதுக்கப்புறம் நாடு இந்த டிஸ்ட்ரிக் வந்துட்டு ரொம்ப சேதமாயிருச்சு. எப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மக்கள் வீடு வந்துட்டு இழந்துட்டாங்க. அதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து எந்த இதுவும் இது வரைக்கும் வரல. ப்ளஸ் வந்துட்டு ரோடு சாலை வசதி ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த சேதத்தையும் இன்னும் சரி பண்ணாமல் இருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு வயநாட்டில் ராகுல் காந்தி நிற்கிறாருன்னு சொல்கிறாங்க. இப்போ அவர் வந்தாருன்னா எங்களுக்கு இதெல்லாம் சரி பண்ணி தருவார் அப்படின்றதுக்கு அவர் அவருக்கு நம்புகிறோம். அவர் இதெல்லாம் சரி பண்ணி தருவாருன்னு நம்புகிறோம்.
ராகுல்காந்தி வயநாட்டில் போட்டியிடுவது கேரள காங்கிரஸ் தொண்டர்களுக்கு அதிகப்படியான உற்சாகத்தை தந்துள்ளது. அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டதாகவும் கேரள காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான உம்மன்சாண்டி தெரிவித்துள்ளார். ராகுல்காந்தி போட்டியிடுவதால் வயநாடு தொகுதி அதிக முக்கியத்துவம் பெற்று பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கின்றனர் அப்பகுதி மக்கள். ஆனால் ராகுல்காந்தி வயநாடு தொகுதியில் போட்டியிடுவதை பாஜகவினர் கடுமையாக விமர்சிக்கின்றனர். அமேதி மக்களை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக முட்டாளாக்கிய ராகுல்காந்தி தற்போது வயநாடு மக்களையும் முட்டாள்களாக்க முயல்வதாக மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி விமர்சித்துள்ளார். அமேதி தொகுதியின் பரிதாப நிலையை வயநாடு மக்கள் நேரில் பார்த்து அறிந்து கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொள்வதாகவும் ஸ்மிருதி இரானி கூறியிருக்கிறார்.
தொடர் வெற்றியை வயநாட்டில் குவித்து வரும் காங்கிரஸ் கட்சி இம்முறையும் ராகுல் காந்தி போட்டியிடுவதன் காரணமாக அதிக உற்சாகம் பிறந்திருக்கிறது தொண்டர்கள் மத்தியில். எனவே இம்முறையும் வெற்றி என்பது வயநாட்டில் உறுதியாக இருக்கிறது என்பதை களத்திலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. நியூஸ் செவன் தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் பிரசாந்த்.